கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியும் உங்களை வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி. அதாவது பரிசுத்தவான்களை வாழ்த்துங்கள், பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்கள். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு அவர்களை பார்த்து, பன்னெண்டு சீசனை பார்த்து வாழ்க என்று தான் சொன்னார். பதினோரு சீசனை பார்த்து. பிரியமான தேவஜனமே, இப்பொழுதும் அந்த யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது மோசே இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு, கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையிலே வெற்றி சிறந்தார், குதிரையையும் குதிரை வீரர்களையும் கடலிலே தள்ளினார். மகிமையாய் மகிமையாக வெற்றி சிறந்தார். எங்கே வெற்றி தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு வெளியே வந்துட்டாங்க. மேக ஸ்தம்பம் வந்துட்டு, அக்னி ஸ்தம்பம் வந்துட்டு, அப்படியே வனாந்தரத்தை நடத்தி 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 செங்கடலை கொண்டு வந்துட்டார். இப்ப செங்கடல்ல மக்கள் வந்து நின்றுக்கிட்டு இதை கடந்து எப்படி போக முடியும் அப்படி யோசித்து கொண்டிருக்கும் பொழுது பின்னால பார்வோனுடைய சேனை, பார்வோன் உடைய சேனையெல்லாம் ரதங்களோட வராங்க. இதை பார்த்த உடனே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பயம் உண்டாயிற்று. ஜனங்கள் முறுமுறுத்தாங்க, முறையிட்டாங்க. மோசே தேவன் நோக்கி கூப்பிட்டான், ஆண்டவர் உன் கோலை சமுத்திரத்தின் மேல் நீட்டு என்று சொன்னார். நல்ல கவனிங்க, அதுல ஒரு நல் அதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, இவங்க இரவு நேரத்தில் அக்னி சம்பவம், அக்னி அக்னி ஸ்தம்பம் என்ன பண்ணிட்டுனா இவங்களுக்கு வெளிச்சத்தை உண்டாக்கி அவங்களுக்கு அந்தகாரத்தை இருட்டை உண்டாக்கிட்டு அவங்க அதால் தட கடந்து தட கடந்து வர முடியல. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு விரோதமாக யார் வந்தாலும் கர்த்தர் அன்றைக்கு சோதோம் கொமோரா பட்டணத்தின் மக்களை குருட்டாட்டம் பிடிக்க வைத்தாரா? எல்லாம் சுற்றி சுற்றி அலைந்து வாசலை கண்டுபிடிக்க முடியலையா? அதே போல உங்களுக்கு விரோதமாக எழும்புற எல்லாரையும் கர்த்தர் கண்களை மறைத்து போடுவார், மறைத்து போடுவார். நல்ல கவனிங்க. இப்ப மேக ஸ்தம்பம் என்ன, இப்ப அக்னி ஸ்தம்பம் என்ன ஆயிட்டு, இவங்க வெளிச்சம் காட்ட ஆரம்பித்தது. மோசே கோலை நீட்டினான், செங்கடல் பிறந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் கால்நடையாக என்ன செய்தார்கள்? வெட்டாந்தரையில் நடந்து போறாங்க. வெட்டாந்தரையில் நடந்து போக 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 அப்படியே பொழுது விடியுது. இவங்க அக்கறை போய் சேர்றாங்க. இந்த இந்த அக்னி ஸ்தம்பம் அப்படியே எழும்பி மேக ஸ்தம்பமா அவங்களுக்கு என்ன செய்யுதுன்னா அங்க போகுது. புரியுதுங்களா? இப்ப ஜனங்கள் எல்லாம் அங்க போயிட்டனால பார்வோன் சொல்றான், போய் அவங்கள திருப்பிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறான். எல்லாரும் ரதங்களோடும் ஈட்டிகளோடும் குதிரைகளோடும் உள்ள போறாங்க. கர்த்தர் போ போன்னு விட்டார். போயிட்டு போ, போட்டு போட்டு போட்டுன்னு சொல்லி போய் அங்க நடு கடலுக்குள்ள போகும்பொழுது கர்த்தர் என்ன செய்தார்னா, கடலை ரெண்டாக பிளந்த கர்த்தர் அதை கடலை மூட வைத்தார்.
கடல் மூடியது. உள்ளுக்குள்ளே ஒருவனும் ஒரு பராக்கிரமசாலியும் கரையேறவில்லை. மரித்த பிணமாக தான் இருந்தார். பெரிய பெரிய பராக்கிரமசாலிலாம் உள்ள போனாங்க, ரதங்களோடு போனாங்க. ரதம், குதிரை குதிரை எல்லாம் கடலுக்குள்ளே அடக்க ஆராதனை. எங்கே சோத்திரம். அருமையான தேவஜனமே, உனக்கு விரோதமாக எழும்பி வருகிற எல்லாவற்றையும் கர்த்தர் முறியடிப்பார், நிர்மூலமாக்குவார், உனக்கு ஒத்தாசையா இருப்பார். உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கர்த்தர் உண்டாக்குவார். புரியுதுங்க உங்களுக்கு? இப்போ வெளியே வந்த உடனே ஜனங்கள் பாடுறாங்க, கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையிலே வெற்றி சிறந்தார். அல்லேலூயா. அப்ப வெற்றி என்பது மகிமைக்குள்ளே இருக்குங்க. அவர் மகிமையாக தான் வெற்றி சிறந்தார். அந்த மகிமையிலே ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது, பெரிய மகிமை இருக்கிறது. இப்ப வெற்றியை கொண்டாடுறாங்க பாருங்க. வெளியே வந்து என்ன பாடல், என்ன துதி. மிரியாம் தம்புரு எடுத்துக்கொண்டு நடனம் ஆடி கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையில வெற்றி சிறந்தார் என்று சொல்லி இஸ்ரவேல் பாளையத்திற்குள்ளே ஒரு பெரிய மன மகிழ்ச்சி, களி கூறுதல், பெரிய ஆக்ரோஷம் கொண்டாட ஆரம்பித்தார்கள். அதாங்க வெற்றி. எகிப்தின் அடிமரத்திலிருந்து அவங்களை வெளி கொண்டு வந்தது ஒரு வெற்றி, அவங்களுக்கு ஒரு ஜெயம். ரெண்டாவது, வனாந்தரத்தில் நடத்தி வரும்போது மேக சம்பவத்தை, அக்னி சம்பவத்தை கொடுத்து செங்கடலை பிளந்தாரே, அது வெறும் வெற்றி. இதுக்கு வெளியே வந்து அவங்க பாடின பாட்டை பார்த்தா, ஆண்டவரே எங்கள் சத்துருக்களை எல்லாம் நீர் அழித்தீர், நானூறு வருஷத்தின் நானூற்று முப்பது வருஷத்தினுடைய அடிமைத்தனத்தின் நுகத்தை உடைத்தீர், உமக்கு நாங்கள் துதி ஏறெடுக்கிறோம் என்று பாடி கர்த்தரை துதிக்க ஆரம்பித்தார்கள். யோசபாத்தும் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது சத்துருக்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். உங்க வாழ்க்கையில் கர்த்தரை பாடி துதிங்க, அவர் மகிமையாய் வெற்றி சிறந்த உங்க வாழ்க்கையில் வெற்றி தருவார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செங்கடலை பிளந்து பார்வோனின் சேனை அழித்து ஆண்டவரே குதிரையும் ரதங்களையும் முறித்து போட்டு வெற்றியாய் வெற்றி சிறந்த கர்த்தர், இன்றைக்கு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வெற்றியை கர்த்தர் கொடுக்கிறீர். அது எப்படி? கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். மகிமையாய் உங்க வாழ்க்கையில் அந்த மகிமை இருக்கும் வரைக்கும் வெற்றி, தோல்வியே இல்லை என்பதை மறந்து போகாதபடிக்கு அந்த மகிமையை சார்ந்து மகிமை பற்றி கொண்டு தொடர்ந்து ஓடுங்க. கர்த்தர் ஆசீர்வாதம் அப்படி செய்கிற கை ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.